கத கதையாம் கத கதையாம் காரணமா, கத கதையாம் கத கதையாம் காரணமா, அதை வரி வரியா பாடிடுவேன் பாடிடுவேன்.
நான் சாந்தி ரசவாதி வளையோசை என்கிற சிறுகதையை சொல்ல இருக்கிறேன். இது திருமதி ரேவதி பாலு அவர்கள் எழுதியது. கரையேற்றம் என்ற தொகுப்பிலிருந்து இந்த கதையை எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. திரு ராயச்செல்லப்பா அவர்கள் தன் அன்னை ஸ்வர்ணாம்பாள் அவர்கள் பேரில் தந்த இலக்கிய விருதுகள் 2024இல் இந்த கதைக்கு பரிசு கிடைத்திருக்கிறது. இந்த கதை இப்படி ஆரம்பிக்கிறது. எப்பவும் போல ஒரே கூட்டத்தோடு வந்த 5E பஸ்ஸில் ஏற முடியாமல் எப்படியோ தட்டு தடுமாறி ஏறி அங்கங்கே நீட்டி கொண்டிருந்த மீன் கூடைகளை தாண்டி போக முடியாமல் நடத்துனர் இருக்கை அருகிலேயே நின்றாள் கல்பனா. எத்தனை பஸ்ஸு விட்டாலும் இந்த 5E வழித்தடம் இப்படி தான் இருக்கும். இத்தனைக்கும் அடையார் பஸ் ஸ்டாண்ட்லேயே கல்பனா ஏறிடுவாள். அவளோட வேலை பார்க்குற லதா வண்ணாந்துறையில் ஏறிடுவாங்க. அவளும் நின்றுட்டு தான் வருவாங்க. ஆனால் அவள் நிறைய மாத கர்ப்பிணி அப்படிங்கிறதுனால யாராவது கொஞ்சம் கருணை காமிச்சு சீட்டு கொடுக்கறது உண்டு. ரெண்டு பேரும் கேகே நகர் காசி தேட்டர் நிறுத்தத்தில் இறங்கி அவர்கள் பணிபுரியும் மத்திய அரசு அலுவலகத்துக்கு போக வேண்டும். இந்த பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி மாதா கோயில் அந்த நிறுத்தத்தில் ஏறுற மீன் கூடைக்காரர்கள் தான் இந்த கதையின் கதாநாயகர்கள், கதாநாயகிகள். அவங்க சத்தமாக கூச்சல் போட்டுட்டு எல்லாரையும் இடித்து புடச்சி ஒரு வழியாக செட்டில் ஆகிறதுக்குள்ளே சைதாப்பேட்டையே வந்துடும். பஸ்ஸில் எப்போவுமே ஒரு மீன் வாடை. அந்த அவங்க பக்கத்தில் உட்காரத்துக்கு நமக்கு இடம் கிடச்சி உட்காந்தாலும் ஒரு நடுத்தர பெண்மணி என்ன பண்ணாங்க, ஒரு நாள் மூக்கை பொத்திக்கிட்டாங்க. என்ன அப்படி மூக்கை பொத்திக்கின்னு வர, நாத்தம் அடிக்குதா? அப்போ இறங்கி தனியாக ஆட்டோவில் ஷோக்காக போக வேண்டியதானே, துட்டு இருக்கிறவங்க ஏண்டி இதில் வர்றீங்க? நாங்கள் ஏறுற பஸ்ஸு அப்படி தான் மீன் வாடை கவுச்சி வாடை அடிக்கும், உங்களுக்கு வேணும்னா பஸ்ஸில் போங்க, இல்லை ஆட்டோவில் போங்க அப்படின்னு பிலு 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 பிலுன்னு சண்டைக்கு வந்துட்டாங்க. அந்த பொண்ணு அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டாங்க. அந்த பெண்மணி இப்படி இவ பேசினதை பாராட்டி, இதுங்களெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும் மயிலை, சரியாக தான் சொன்னேன் அப்படின்னா. அந்த மயிலுங்கிறவ அந்த தடி தடியாக உட்காந்துட்டு இருக்க அந்த மீன்கார பெண்மணிக்கு நடுவில் சொருகி வச்ச மாதிரி நல்ல ஒல்லி பெண்ணு, நீள தலைமுடியுடன் தலையில் ஒரு ஒற்றை ரோஜா வச்சுக்கொண்டு உட்காந்துருப்பாள். எல்லாரும் அவளை மயிலு மயிலு அப்படின்னு கூடுவாங்க. அந்த மயிலை அடிக்கடி அந்த ரோஜாவை தொட்டு முகந்து பார்த்துப்பா. இதுக்கு பாக்கி பேர் செம்மையாக கிண்டல் அடிப்பாங்க. இத்தனை மீன் கூட வாடையில் உன்னோட ஒத்த ரோசா தனியாக மணக்குதோ அப்படின்னு அவள் அதுக்கும் சிரிச்சுப்பா. மயில் எப்போவுமே யாரையாவது கிண்டல் பண்ணி யாரையாவது இமிட்டேட் பண்ணி அப்படியே நடித்து காமிச்சு எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருப்பாள். அப்போ வந்து உடனே அவளை அடிக்க வர மாதிரி எல்லாரும் அடிக்க வருவாங்க. உடனே அழுதுடுவேன் அப்படின்னு வடிவேல் காமெடியை சொல்லி அழுறது போல் மூஞ்சியை வச்சுட்டாக்கா திருப்பி எல்லாம் சிரிப்பலை ஆர்ப்பரித்து திரும்பி அடங்கவே ரொம்ப நேரமாகும். எப்பயாவது இந்த எப்பயாவது உட்கார இடம் கிடச்சி அந்த பின்பக்கம் உட்கார்ற பெண்மணிகளை பார்க்குறம்போது அவளுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். மடியில் மீன் கூடையில் வச்சுண்டு சாவகாசமாக வெத்தலை போட்டுண்டு புகையில இருக்கான்னு கேட்டு வாங்கி போட்டுண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரிச்சுட்டு ஜாலியாக போவாங்க. இந்த 8:45 பஸ்ஸை விட்டால் அவளுக்கு ஆஃபீஸ் போக முடியாது. அதனால் வேறு வழியே இல்லாமல் இவங்களோட பயணித்து தான் ஆகணும். ஒரு நாள் அந்த அந்த டி நகருக்கு திரும்புகிற வளைவில் வந்து அவளோட அந்த பேருந்தோட ஆட்டத்தில் வந்து அந்த மீன்கார பெண்மணியோட காலை மிதிச்சிட்டா. அதுக்கு அந்த வண்டியே கிடுக்கிடுக்கிற மாதிரி அப்படி ஒரு சத்தம் போட்டா. எல்லாரும் பேசி அடக்கிற மாதிரி ஆயிடுத்து. இவ 100 சாரி சொன்னால் கூட அவங்களுக்கு ஒப்பலை. அப்படியும் அப்படியே அலட்சியமாக இருந்துட்டு அவங்க எல்லாம் ஜாஃபர்கான் பேட்டையில் இறங்குவாங்க, இல்லை அதையும் தாண்டி இறங்குவாங்க. தினம் சண்டை சச்சரவு, அதுக்கப்புறம் சிரிப்பாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு நடுவில் ஒரு தடியாக ஒரு மீன்கார பெண்மணி உட்காந்துருப்பாள். அவள் பேர் தனாக்கா, தனாக்கான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. தினம் வர இந்த பஸ்ஸில் கல்பனா வரதுனால தனாக்கா அவளை பார்த்து ஒரு ஒரு சிரிப்பாது சிரிப்பாங்க, ஒரு புன்முறுவல் பூப்பாங்க. அவங்க வந்து இவங்களை தாண்டி அசோக் நகர் பில்லத்தில் இறங்கணும். ஸோ ஒரு நாள் வந்து தனாக்கா பக்கத்தில் உட்கார மாதிரி அவங்களுக்கு இடம் கிடச்சிது கல்பனாக்கு. இப்போ என்ன எப்போ பார்த்தாலும் எல்லாரும் கூச்சல் சண்டை போட்டுக்கின்னு இருக்குன்னு பார்க்குறீங்க? இதுங்க பொழப்பு அந்த மாதிரி கண்ணு. புருஷங்காரன் குடிகாரனாக இருப்பான். இவ கஷ்டப்பட்டு மீன் வாங்கி கூட போட்டு விற்று சம்பாதிக்கிறதெல்லாம் பிடுங்கிப்பான். கொடுக்கலன்னா அடி உத தான். சாமர்த்தியமாக எங்கேயோ ஒளிச்சு வச்சு சாப்பாடு செலவுக்கு ஒளிச்சு வச்சு பிழைக்கிற ஆளுக. 2ஓ 3ஓ குழந்தைங்க இருக்கும். அடுப்பெரிக்கிற செலவு, படிப்பு செலவு எல்லாம் இவளுக்கு தான் செய்யணும். அதில் எப்போ பார்த்தாலும் மனசில் எரிச்சல், கவலை, பசி. என்ன பண்ணுறது? இப்போ இந்த பஸ்ஸில் வரும்போது நாங்கள் எல்லோரும் கூடி பேசி சிரித்து ஜோக் அடித்து எல்லாம் ஜாலியாக இருப்போம். பஸ்ஸை விட்டு இறங்கினதும் அவங்க வாழ்க்கையே மாறிடும். வீட்டில் புருஷங்காரன் இவ கொண்டு வர காசுக்காக காத்திருப்பான். கொடுக்கலன்னா அடி உத. பிள்ளைங்க பழைய சோத்தை துண்ணுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பும். அந்த நேரத்தில் அப்பங்காரனு கோவம் வராமல் பார்த்துக்கணும். ரொம்ப பாவப்பட்ட பொண்ணுங்கம்மா அதுங்க. தனாக்காவோட முகத்தில் சோகம் ஆழ்த்தும். நானும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ புருஷங்காரன் போய் சேர்ந்துட்டான், குழந்தை குட்டி இல்லை. அதனால் இவங்களெல்லாம் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். கல்பனாவோட மனசு அந்த பெண்கள் மேலே மிகுந்த இரக்கத்தில் அப்படியே இளகி போனது. அன்னையிலேருந்து அவள் அந்த பெண்களை பார்க்குற பார்வையே மாறி போனது. நம்மளை போன பெண் ஜென்மம் தான், நம்மளும் வேலைக்கு போகிறோம், அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் வாழ்க்கை எவ்வளோ கொடூரமாக விளையாடுறது இவாளோட இயலாமை தானே பாக்கி பேர் மேலே கோவமாகவும் ஆத்திரமாகவும் வெளியே வருது. புருஷன் மட்டும் ஒழுங்காக இருந்தால் இவங்க சம்பாதிச்சு எவ்வளோ சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு அங்கலாய்ப்போட அவ மனசு எப்படி எல்லாத்தையும் யோசிச்சுது. அன்றைக்கி ஆடிப்பூரம். கல்பனா வீட்டுக்கு போனோடனே அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறியாம்மா, வளையல் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ வீட்டுக்கு கிட்ட இருக்க அம்மன் கோயிலுக்கு கல்பனா போனதும் அங்கே சர்வீஸ் பண்ண வந்த பெண்மணி, கல்பனா பிரசாத வளையல் நிறையா இருக்குது, உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போவியா, எடுத்துகிட்டு போறியா? சடான்னு ஒரு மின்னல் வெட்டிது கல்பனாக்கு. ஒரு 10-12 பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்குமா ஆண்டி?
தாராளமாக அப்படின்னு சொல்லி ஒரு 20 பேருக்கு கூட கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நல்லா 4 பொட்டி நிறைய வளையல்களை அடுக்கி கொடுத்தாங்க. அடுத்த நாள் வழக்கமான 8:45 பஸ்ஸில் ஏறினோடனே கல்பனா பின் சீட்டுக்கிட்ட போய் நின்றுக்கிட்டான். நின்றுக்கிட்டு நல்லா அந்த அந்த குண்டான பெண்களுக்கு நடுவில் சொருகினா போல் அமர்ந்திருந்த மயில்கிட்ட ஒரு சாக்லேட் பாக்கெட்டை நீட்டினான். என்ன சாக்லேட்லாம் கொடுக்குற? ஒன்றும் இல்லைம்மா, என்னோட கூட வருவாங்கல்ல, அவங்களுக்கு நேற்று ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நீங்களாம் தினம் எங்களோட தானே வரீங்க, அவங்களுக்கு கொடுக்க சொல்லி சொன்னாங்க. ஓ அப்படியா, இந்த பாருமா, இந்த குழந்தை பிறந்திருக்காங்கம்மா பாருமான்ட்டு எல்லாம் சாக்லேட்டு கடை கடைன்னு பிடிங்கி என் குழந்தைக்கு உன் குழந்தைக்குன்னு எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க எல்லாத்தையும். அது கொடுத்து முடித்த உடனே இந்த வளையல் டப்பாவை கொடுத்து, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க அம்மன் கோயிலில் நேற்றுக்கு ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணாங்க, நீங்கள் எல்லோரும் வளையல் எடுத்துக்கோங்க. அம்மாடி இம்புட்டு வளையலா, ஏய் ரோசி கனகா வள்ளி எல்லாம் வாங்கடி, இந்த பாப்பா நமக்கெல்லாம் வளையல் கொண்டாந்துருக்கு பாரு. அப்போது பஸ்ஸில் சீட்டில் பின்னாடி உட்காந்து எல்லாம் அவங்கவுங்க வளையலை பிரிச்சுக்கிட்டு கலர் கலராக வளையலை மாட்டி மயில் வந்து வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது அப்படின்னு பாட வேற ஆரம்பித்தோடனே எல்லாம் ஒரே அட்டகாசமாக சிரித்து ஒரே சந்தோஷம், கை விரல் கையில் வளையல்கள் குலுங்க ராகத்தோடு பாட ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்த கல்பனாவுக்கு அன்றைக்கி எப்போவுமே அவங்க மேலே அடிக்கிற மீன் வாடையை மாறி அந்த மயிலுக்கான தலையில் இருந்த ஒற்றை ரோஜாப்பூவின் நறுமணம் நாசியில் புகுந்து களிப்பூட்டியது. நன்றி.